எடப்பாடியை ஓவர் டேக் பண்ணி அண்ணாமலை டாக்டர்ஸை தூக்கிய தரமான சம்பவம். பாமக அதிமுகவோடு அணி சேருமா, பாஜகவுடன் சேருமா என்ற கேள்விகள் கடந்த சில வாரங்களாகவே எழுந்து வந்த நிலையில் இன்று அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அண்ணாமலையும் அன்புமணியும் தனிப்பட்ட முறையில் சந்தித்து முக்கியமான விஷயங்களை பேசி முடித்திருக்கும் தகவல்கள் அதிமுகவை அப்செட் ஆக்கிவிட்டது. நேற்று காலையிலேயே மயிலாப்பூரில் உள்ள ஆடிட்டர் குருமூர்த்தியின் வீட்டுக்கு சென்றதும் அங்கே ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட தகவலின்படி பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி வந்திருந்தார். ஆடிட்டர் குருமூர்த்தியின் வீட்டில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணியும் சிறிது நேரம் முக்கியமான ஆலோசனை செய்தனர். பாட்டாளி மக்கள் கட்சி முதலில் பதினைந்து தொகுதிகள் வேண்டும் என கேட்டதாகவும் அதன் பின்னர் அது பத்து தொகுதிகளாக குறைந்து இன்று ஒன்பது மக்களவைத் தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா என்ற அளவில் அன்புமணிக்கும் அண்ணாமலைக்கும் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மார்ச் பதினைந்து காலை தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்வதற்கான முறைப்படியான தகவல் கட்சியின் நிர்வாகிகளுக்கு தெரிவிக்கப்பட்டு அதன் பிறகு இரு கட்சி தலைவர்களும் வெளிப்படையாக சந்தித்துக் கொள்வார்கள் என்கிறார்கள் பாமக வட்டாரங்களில். வழக்கமாக தைலாபுர தோட்ட வளாகத்தில் இருக்கும் அரசியல் பயிலரங்கில்தான் மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் கூட்டத்தை ராமதாஸ் கூட்டுவார். ஆனால் இந்த முறை புதிய நடைமுறையாக தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள தனது வீட்டிலேயே கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் என்கிறார்கள் தைலாபுர வட்டாரத்தில். ஆக தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், ஐ ஜே கே, முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் ஆகியோர் இடம்பெற்றிருக்கும் நிலையில் இப்போது பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்ந்திருக்கிறது. வரும் வாரம் பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் அவரோடு மேடை ஏறுவார்கள் என்பதுதான் ஹைலைட்டான அப்டேட்ஸ். கடந்த சில மாதங்களாகவே மிகப்பெரிய கூட்டணியை அமைப்போம் என முழக்கமிட்டுக் கொண்டிருந்த எடப்பாடிக்கு அண்ணாமலை அடித்திருக்கும் அரசியல் ட்விஸ்டில் ஒட்டுமொத்த அதிமுகவும் மலண்டுதான் போயுள்ளது. இது மோடி புழுகு, ஸ்பாட்டுக்கே போன ஸ்டாலின், முதல்வரையே மலைத்து பார்த்த கோவை. அண்ட புழுகு ஆகாச புழுகுன்பாங்களே, அது மாதிரிதான் இது மோடி புழுகு. அவர் என்ன திட்டத்தை கொண்டு வந்தார் நாம தடுக்கிறதுக்கு, எந்த திட்டத்துக்கு நாம் தடையாக இருந்தோம் என்று சொல்வாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். கொங்குவை பொறுத்தவரை அதிமுகவின் கோட்டை என்பார்கள். ஆனால் ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக மண்ணை கவியிருந்தது. எனவே விட்டதை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வேகம் காட்டி வருகிறார். அதேபோல பாஜகவுக்கு பெரும் செல்வாக்கு உள்ள மண் இந்த கொங்கு மண்டலமாகும். இந்த முறை கொங்குவை வென்றெடுப்பது என்ற முடிவில் களமிறங்கியிருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை தேர்தல் நேரத்தில் செந்தில் பாலாஜி இல்லாதது மிகப்பெரிய பலவீனமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. எனினும் கொங்குவில் பிரதான வெற்றியை பெறுவதில் திமுக முனைப்பு காட்டி வருகிறது. இன்றைய தினம் முதல்வர் ஸ்டாலின் பொள்ளாச்சியில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பேசிய போது பொள்ளாச்சி சம்பவம் முதல் பாஜகவின் பிரச்சாரங்கள் வரை விமர்சித்துள்ளார். அதில் தேர்தல் களத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் பலவற்றை நிறைவேற்றிய மன நிறைவோடு உங்களை சந்திக்க வந்துள்ளேன். எம்பி தேர்தல் மட்டுமல்ல, வரப்போகும் சட்டமன்ற தேர்தலிலும் சரி, எந்த தேர்தல் வந்தாலும் சரி, எல்லா தேர்தல்களிலும் திமுகவே வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை வந்துள்ளது. பத்தாண்டு கால ஆட்சியில் வாக்களித்த மக்களுக்கு அதிமுக ஏதாவது நன்மை செய்ததா? கொங்கு மண்டலம் தங்கள் கோட்டை என